அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு தெளிவுறுத்தி காட்டுவான். மன் அமில சாலிஹன் ஃபலினப்சிஹி, எவர் சாலிஹான நல்ல அமல் செய்கின்றாரோ அது அவருக்கு நன்மையாக அமையக்கூடியதாக இருக்கும். அந்த மனிதருடைய வாழ்க்கையில் அது எல்லா வகையிலும் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடியதாகவும் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். ஒமன் அஸாஅ ஃபஅலைஹா, எவர் பாவம் செய்கின்றாரோ அது அவருக்கு கேடாகும் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி, ஒமா ரப்புக பில்லல்லாமில் லில் அபீது, உம்முடைய இறைவன் வல்ல அல்லாஹ் தன் அடியார்களுக்கு சிறிதும் அநியாயம் செய்பவன் அல்ல அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் தான் செய்த நன்மைகளுக்கு பிரதிபலனை அடையக்கூடியவனாக இருக்கின்றான். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ஆபத்தில் மனிதன் சிக்குண்டு விட்டால் அந்த மனிதனை பாதுகாக்கக்கூடியது அவன் செய்த அந்த நல்ல அமல் தான் என்ன செய்யும், அந்த மனிதரை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. ஏன்னா ஏதாவது ஒரு ஆபத்திலிருந்து நாம் தப்பித்து விட்டால் என்ன நன்மை செய்தாருன்னு தெரியல, அதனால் அவர் பாதுகாக்கப்பட்டார், ஏதோ ஒரு நன்மை அவரை பாதுகாத்து விட்டது அப்படிங்கிறத மனிதர்களுடைய நாவின் மூலமாக பேசக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் நாம் அறிய முடிகின்றது நிதர்சனமாக. அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் இறைவனுக்கு பொருத்தமான அமலாக இருந்தால் அது எல்லா வகையிலும் இவ்வுலகிலும் பாதுகாப்பை தரும், நாளை மறுமையிலும் பாதுகாப்பை தரும், ஈடேற்றத்தை தரும் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ், நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைகின்றது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களில் 3 பேர், உங்களுக்கு முன் சென்று வாழ்ந்த அந்த சமுதாயத்தில் 3 பேர் என்ன செஞ்சாங்க, நடந்து சென்று கொண்டிருந்தாங்க. வழியில காட்டு பகுதியில நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் திடீரென மழை பிடித்து கொண்டது. கடுமையான மழை ஏற்பட்டுச்சு. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மழையின் காரணத்தினால அவர்கள் ஒதுங்குவதற்காக ஒரு மலை குகையை நோக்கி என்ன செஞ்சாங்க, போனாங்க. அந்த மலை குகைக்குள்ள போய் என்ன செஞ்சாங்க, உள்ளே நுழைந்த பொழுது உடனே மலையிலிருந்து வந்த ஒரு பாறை அவர்களது குகை வாசலை அடைத்து கொண்டது. இங்கதான் நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. காட்டு பகுதியில் போறாங்க, கடுமையான மழை வருகின்றது. அந்த நேரத்தில் ஒரு குகையின் பக்கம் போய் அடையிறாங்க. அந்த குகையை அடைப்பதற்கு ஒரு பாறை வந்து என்ன செய்கின்றது, முழுவதுமாக அடைத்து கொண்டது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, திணறி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் அப்போது தமக்குள் என்ன செய்யறாங்க, பேசிக்கொள்றாங்க. இப்படி நாம் மற்றவர்களின் திருப்திக்காக அன்றி அல்லாஹ்விற்காக செய்த நற்செயல்களை நினைத்து பார்த்து அவற்றை முன்வைத்து அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம், அவன் இதனை அகற்றிவிடக்கூடும் என்று பேசிக்கொண்டாங்க. நாம நம்முடைய முயற்சியால இதை எதுவுமே நம்மளால செய்ய முடியாது, இதை விட்டு நம்மளால என்ன செய்ய முடியாது, வெளியேற முடியாது. ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நன்மைகளை நம்ம செஞ்சிருப்போம், அது அந்த அமல் வந்து நமக்கு என்ன செய்கின்றது, மற்றவர்களின் திருப்திக்காக அன்றி அல்லாஹ்விற்காக செய்த நல்ல அமல்கள் நம்ம இடத்துல இருக்கும் இல்லையா, அந்த அமலை முன்வைத்து நாம் என்ன செய்வோம், வல்ல இறைவனிடத்துல நம்ம பிரார்த்திப்போம், துவா செய்வோம், இதனை அகற்றிவிடக் கூடும் அல்லாஹ் அப்படிங்கிறத அவர்களுக்குள் பேசிக்கொள்றாங்க. உடனே முதலாம் அவர் என்ன செய்யறாங்க, வல்ல இறைவனிடத்துல துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், எனக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, எனக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, மனைவி, இப்படி எல்லாருமே ஒரு குடும்பமே எனக்கு இருக்கின்றது. இவர்களை பராமரிப்பதற்காக வேண்டி நான் என்ன செய்வேன், வெகு தூரம் ஆடு மேய்த்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழமை இருந்தது. ஒரு நாள் இதே போன்றுதான் என்ன செய்யப்பட்டது, செல்லக்கூடிய தருணத்தில் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. மாலை நேரத்தில் வருகின்ற பொழுதுதான் பாலை கறந்து என்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுத்த பிறகுதான் நான் என்ன செய்வேன், என்னுடைய மனைவி மக்களுக்கு நான் கொடுப்பேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேன். ஆனால் அன்று சற்று தாமதமாகிவிட்டதால் நான் வந்து பார்த்த பொழுது என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு கொடுத்த பின்புதான் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலை என்னிடத்தில் இருந்ததின் காரணத்தினால் அந்த பாலை வைத்து கொண்டு அவர்களுடைய தலைமாட்டில் நின்று கொண்டே இருந்தேன். அவங்களை எழுப்புறதுக்கும் எனக்கு மனசு வரல. இருப்பினும் கூட அவர்களுக்கு முன்னால் என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பாலை அருந்த கொடுப்பதற்கு மனசும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் என்ன செய்கின்றேன், நின்று கொண்டே இருந்தேன். காலை பொழுதாகிவிட்டது. அப்பொழுது அவங்க முழிச்சு பார்க்குறாங்க. முழித்து பார்த்தவுடன் என்னுடைய நிலையை பார்த்தவுடன் எங்களை எழுப்பியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களுடைய தூக்கத்தை கெடுப்பதற்கு நான் என்ன செய்யறேன், தயங்கி கொண்டிருந்தேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த செயலை நான் செய்தேன். யா அல்லாஹ், இந்த செயல் உனக்கு பொருத்தமானதாக இருக்குமே ஆனால் இந்த பாறையை விட்டும் நீங்கள் இனி அகற்றுவாயாக ரப்பே அப்படின்னு சொல்லி வல்ல இறைவனிடத்துல துவா செஞ்சாங்க. துவா செய்தவுடன் அந்த பாறை சற்று அகன்று லேசாக வழிவிட்டது. ஆனால் முற்றிலுமாக அகன்று விடாமல் அவர்கள் வெளியேயும் வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. இரண்டாம் அவர் துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், என் தந்தையின் சகோதரர் மகள், என்னுடைய செச்சா மகள் ஒரு பெண் இருந்தால், பெண்களை ஆண்கள் நேசிப்பதில் மிகவும் ஆழமாக நான் அவளை நேசித்தேன். கொஞ்சம் அழகா இருப்பா, அதனால எனக்கு அவள் மீது ஒரு பிரியம் ஏற்பட்டுச்சு. ஆனால் அவளுக்கு எந்த நிலையிலும் தவறிழைப்பதற்கு அவளுக்கு முடியவும் இல்லை. அதே போன்று அவள் என்ன செய்கின்றார், வறுமையினால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் அந்த நிலையை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னிடம் உதவி கேட்ட பொழுது நான் என்ன செய்கின்றேன், 100 பொற்காசுகளை கொடுக்கின்றேன். ஆனால் எனக்கு நீ என்ன செய்யணும், வழிபட வேண்டும் என்பதாக நான் முன்வைத்த பொழுது வழியின்றி அந்த பெண் என்ன செய்கின்றார், ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்டு என்னிடம், அந்த பெண்ணிடம் நான் நெருங்கிய பொழுது அப்பொழுது ஒரு வார்த்தை குறிப்பிட்டார், அநியாயமாக இந்த முத்திரையை உடைப்பதை விட்டும் உன்னை நீ பாதுகாத்துக்கொள் என்பதை. இத்தகுல்லா, நீ அல்லாஹை நீ அஞ்சிக்கொள் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி சொன்ன வேளையில் என்னுடைய உள்ளத்தில் ஒரு விதமான பயம் ஏற்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு செயலை, அருவருக்கத்தக்க ஒரு செயலை செய்வதற்கு நாம் முன்வந்து விட்டோமே அப்படிங்கிற அந்த நிலை என்னுடைய உள்ளத்தில் ஒருவித பயத்தை ஏற்படுத்தியது யா அல்லாஹ். அதை விட்டு நான் அகன்று விட்டேன். அந்த பொற்காசையும் நான் வாங்கவும் இல்லை யா அல்லாஹ். இந்த காரியம் உனக்கு பொருத்தமானதாக இருந்தால் யா அல்லாஹ், நீ என்ன செய்ய, எங்களுக்கு இந்த பாறையை விட்டும் நீ அகற்றி தருவாயாக அப்படின்னு சொல்லி வல்ல இறைவனிடத்தில் இரண்டாம் அவர் துவா செய்கின்றார். அப்பொழுதும் சற்று பாறை அகன்று விடுகின்றது. ஆனால் வெளியே முழுமையாக வர முடியவில்லை. மூன்றாம் அவர் துவா செய்கின்றார், யா அல்லாஹ், எனக்கு சில கூலி ஆட்கள் இருந்தாங்க. நான் கூலி ஆட்களை வைத்து வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அதிலே ஒரு நபர் என்ன செய்கின்றார், கூலியை வாங்காமலேயே சென்று விடுகின்றார். நான் அவருடைய கூலியை வைத்து நான் என்ன செஞ்சேன், என்னுடைய அந்த பொருளாதாரத்தில் போட்டு மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்து கால்நடைகளை வாங்கி அடிமைகளை வாங்கி நான் என்ன செஞ்சேன், அதை பெருக்கி கொண்டேன். ஒரு நாள் அவர் வந்தார். அவர் வந்த பொழுது என்னுடைய அந்த கூலியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வந்த பொழுது நான் என்ன செஞ்சேன், இதோ நிற்கக்கூடிய இந்த ஆடு ஒட்டகைகள், இந்த கால்நடைகள் எல்லாம் உன்னுடையதுதான் அப்படின்னு சொல்லி சொன்ன வேளையில் அந்த கூலிக்காரர் சொன்னார், நீங்க பரிகாசம் செய்யாதீங்க, கிண்டல் அடிக்காதீங்க, என்னுடைய கூலியை மட்டும் நீங்க கொடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது நான் சொன்னேன், உம்முடைய அந்த கூலியை கொண்டுதான் இவைகளை நான் வாங்கினேன். உம்முடைய அந்த தொழில், அதாவது உன்னுடைய பணத்தை கொண்டே நான் என்ன செஞ்சேன், இவ்வளவு பெரிய ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி உனக்காகவே தயார் செய்து வைத்திருக்கின்றேன், இதை ஓட்டி செல் என்பதாக சொன்னவுடன் அந்த அடியார் என்ன செய்கின்றார், கால்நடைகளை எல்லாம் ஓட்டி கொண்டு சென்றார். யா அல்லாஹ், இந்த காரியம் உமக்கு பொருத்தமானதாக இருந்தால் யா அல்லாஹ், எங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக, இந்த பாறையை அகற்றி தருவாயாக என்பதாக மூன்றாம் அவரும் துவா செய்கின்றார். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், முழுமையாக அந்த பாறையை அகற்றி அவர்கள் ஈடேற்றம் பெற்றார்கள் என்பதாக இந்த ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது இறை அச்சத்தோடு இறை பொருத்தத்திற்காக செய்யப்பட்ட ஏதாவது ஒரு அமல்கள் இருந்தால் அந்த அமலின் மூலமாக நமக்கு வரக்கூடிய ஆபத்தை விட்டும் நாம் என்ன செய்வோம், பாதுகாக்கப்படுவோம், வெற்றி அடைவோம். அந்த நல்ல அமல்கள் தான் என்ன செய்கின்றன, நம்மை உயர்ந்த நிலைமையில் ஆக்கக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல அல்லாஹ் யாருக்கும் எந்த ஒரு அநியாயமும் செய்ய மாட்டான். ஆனா மனிதன் தனக்குத்தானே அநீதம் இழைத்துக் கொள்கின்றான் அப்படிங்கிறது தான் இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக, நன்மையில் முழுமையாக ஈடுபட்டவர்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அந்த நன்மையின் மூலமாக இந்த உலகில் என்னென்ன சூழ்ச்சிகள், என்னென்ன சோதனைகள், என்னென்ன தீங்குகள் நடைபெற வேண்டும் என்பதாக இருக்கின்றனவோ அனைத்து விதமான கெடுதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து முழுமையான பாதுகாப்பு பெற்றவர்களாக இந்த உலகத்திலும் வாழ, நாளை மறுமையிலும் இறை பொருத்தத்தை பெற்றவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.